அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவன் நம்முடைய வாழ்வில் அனுமதிக்கின்ற எல்லாம், உங்களுக்கு ஒருவேளை சில கஷ்டங்களை அனுமதிச்சா யோபுவாய் கஷ்டப்படுறேன்னு சொல்லிடாதீங்க. யோபு அளவுக்கு நீங்க ஆண்டவரோட இல்லை. அது ஒரு விசேஷித்த மனிதன். அவனை மாதிரி இன்னொருத்தர் இருந்திருப்பாங்களா அப்படின்னு வேத புஸ்தகத்தில் பார்க்க முடியல. ஆனால் அவன் பற்ற வைக்கின்ற தீ உங்களை சுத்திகரிக்கும், உங்களை இன்னும் மேன்மையாக மாற்றும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த விலையேறப்பெற்றதுதான் அந்த விசுவாசம் என்பதை வெளி உலகத்துக்கு வெளியரங்கமாக்க நாம் பாடுகளை அனுபவிக்க வேண்டும். கொஞ்ச காலம் பாடு அனுபவிச்சு தான் ஆகணும். ஆண்டவர் இப்போ உங்களை பற்றி சொல்றாரு, இவன் என் மேலே வச்சிருக்கிற விசுவாசம் ரொம்ப உறுதியான பொன்னான விசுவாசம், நல்ல உயர்வான விசுவாசம், தரமான விசுவாசம் அப்படின்னு சொன்னால் பேய் ஏற்றுக்கிடுவானா? பேய் ஏற்றுக்கிடுவான்? இல்லவே இல்லை. நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இவன் அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க, இவனை அதை எடுத்து பாருங்க, அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லத்தாங்க செய்வான். உங்கள் விசுவாசம் விலையேறப்பெற்றது, அது உறுதியானது, தரமானது என்பதை உலகத்துக்கு வெளிப்படுத்த உபத்திரவங்கள் அது அவசியமாக இருக்கிறது. இது உலகத்தில் பொன்னும் வெள்ளியும் எல்லாம் விசேஷமாக இருக்குதே, அது போல தான் உங்களுடைய விசுவாசமும் விலையேறப்பெற்றது என்பதை எப்படி அறிய முடியும்? இங்கே எழுதியிருக்கு பாருங்க, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம். அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படணுமா வேண்டாமா? சோதிக்கப்படணுமா வேண்டாமா? சோதிக்கப்படணுங்க. பொண்ணு சோதிக்கப்பட்டா தாங்க அது இத்தனை கேரட்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி சோதிக்கப்படும் போது கடுமையான அக்னி சூளையில் வைக்கப்பட்டு அது அதில் உள்ள எல்லாம் சுத்திகரிக்கப்படுகிறது. சுத்திகரிக்கப்பட்டு அது பிறகுதான் அது வெளியே வரும்போது அது நல்ல தரமானதாக மாறுகிறது. 24 கேரட்னு சொல்றாங்க, சொக்க தங்கம். இது அக்னியில் புடமிடப்பட்டு எல்லா தூசுகளும் கழிவுகளும் நீக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் அது விசேஷமாக மாறுது. ஒரு வைரமானாலும் அப்படித்தான், எடுத்த உடனே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. 10 பைசா கூட லாபம் அதில் ஒன்றுமே நல்லா இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் அதை அதுக்குள்ளில் இருப்பதை வெளியே கொண்டு வரும்படி பட்டை தீட்டப்பட வேண்டும், செதுக்கணும். அது மேலே நிறைய உராசணும், கருவிகள் அதன் மேலே தேய்க்கணும். அதுக்கு பிறகுதான் அது ஒளிர ஆரம்பிக்குது. இல்லை அது உண்மைதான், இது நல்ல விலை கூடின வைரம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படுவது அங்கே தான்.
யோசிச்சு பாருங்க. இதுபோல உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த தேவன் மேல் உள்ள பற்றுறுதி, விசுவாசம், அது உலகுக்கு உண்மை என்று விளங்க தெரிகிறதுக்கு ஒருவேளை இப்படிப்பட்ட பரிசோதனைகள் தேவை, தேவை. நீங்க ஊர்ல இருக்கிறீங்க, எனக்கு மட்டும் இப்படி கஷ்டம் வருது, நான் ஆண்டவரை தேடுறேன், எனக்கு மட்டும் கஷ்டம் வருது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் இதை அனுமதித்தாரானால் உங்கள் மேல் அவருக்கு இருக்கக்கூடிய அன்பினாலும், அது உங்கள் மேல் அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு உறுதிப்பாட்டினாலும் நம்பிக்கையினாலும் தான் இதை அனுமதிச்சிருக்கிறார். உறுதியா இருங்க, நீங்கள் மேன்மை அடைவீர்கள், நீங்கள் மேன்மை அடைவீர்கள், கர்த்தருடைய கரத்தினால் உயர்த்தப்படுவீர்கள். இதுக்கு பிறகு எல்லாமே கொடுத்தாருங்க. இந்த யோபுவுக்கு இழந்ததையெல்லாம் ரெட்டிப்பாக கொடுத்தாரு. அப்போ பிசாசு வந்து சொல்ல முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? இவன் சும்மா அவன் காலிப்ப, இவனுக்கு போய் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு கொடுத்துருக்கலாம், அவனுக்கு கொடுத்துருக்கலாம், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இவனுக்கு போய் கொடுத்துருக்கீங்களே, இவன் சும்மா போலிங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சதா? இப்போ சொன்னான். ஆனால் கொஞ்சம் மாசங்களுக்கு பிறகு, ஒருவேளை ஒரு வருஷத்துக்கு பிறகு இவனை திரும்பவுமா தேவன் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்த போது பிசாசு பக்கத்திலே வர முடியலை, பக்கத்திலே வர முடியலை. எல்லாரிலும் திரும்பவுமாய் உயர்த்தி வைத்தான். நிரூபிக்கப்பட்டவன், நிரூபிக்கப்பட்டவன். நீங்க சோதிக்கப்பட்டு நீங்க தகுதி அடையும் போது உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஜீவகிரீடத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். சோதிக்கப்படுகிறவன் எவனும் பாக்கியவான், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு, எப்ப விளங்குறது? முதல்ல உத்தமன் என்று சோதிக்கப்படுறதுக்கு முன்னாடி விளங்க முடியுமா? இல்லை. பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், தகுதி தேர்ச்சி வரணும். அதுக்கு பிறகுதான் இவன் உத்தமன் என்று விளங்கும் போது தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். கிறிஸ்தவ வாழ்க்கை நிறைய பாடுகளும் போராட்டங்களும் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை. உங்களுடைய எதிராளியாகிய பிசாசு உங்களை ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க விடவே மாட்டான். நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக பரலோகத்துக்கும் பிசாசுக்கும் இடையில போட்டி இருக்குது. உங்க மேல நிறைய குற்றம் சுமத்தத்தான் செய்வாங்க. இவன் இதனால தான், இதனால தான், இதனால தான், இவ இதனால தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனுஷரை பயன்படுத்தலாம், இயற்கையை பயன்படுத்தலாம், யாரை வேணாலும் பயன்படுத்தலாம், அக்னியை பயன்படுத்தலாம், புருஷனை பயன்படுத்தலாம். எல்லாம் அவங்க கையில் இருப்பாங்க. அவங்க பயன்படுத்த தான் செய்வான். அவன் அவங்களெல்லாம் பயன்படுத்துவான். நீ கற்றுக்கொண்ட விசுவாசத்தில், நீ பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் உறுதியாக இருக்க வேண்டும். என்ன வந்தாலும் சரி, என்ன வந்தாலும், மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அவர்கள் ஆட்டுக்குட்டியானோருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் பொல்லாங்கனை ஜெயித்தார்கள். பிரசங்கத்தினால் அல்ல.
உன் பிரசங்கத்தை வச்சு அல்ல, நீ எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்த வாழ்ந்த விதத்தில் வச்சு, நீ வேலை செய்கிற அந்த இடத்துல உன் சாட்சி, உன் சாட்சி வசனம், உன் சாட்சி, நீ வேலை செய்கிற இடத்துல, நீ இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் அங்கெல்லாம் பிரசங்கம் பண்ண முடியுமாக்கும்? பாயிண்ட் 1, பாயிண்ட் 2, பாயிண்ட் 3 இப்படியே பிரசங்கம் பண்ணிட்டு இருப்ப. உன் சாட்சியின் வசனம், உன் சாட்சி வாழ்க்கை, அதன் மூலமாய் பொல்லாங்கனை ஜெயித்தார்கள். பொல்லாமன் தலையில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இவர் ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை துதித்த போது அவனுக்கு விவரம் தெரியல, தெரிந்த அளவில் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான், தூஷிக்கவில்லை. பார்த்த போது அடிச்சுக்கிட்டான். இப்படியா செய்வான், இப்படி பண்ணுவான்னு நினைச்சோம், பாரு இப்படி பண்ணிட்டானே. கிரகாம் ஸ்டெயினை கொன்னுட்டான், அந்த ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து தீ வச்சுட்டான். சுவிசேஷ ஊழியமே நின்று போயிடும். இனி யாருமே மனோகர்பூர்ல, ஒரிசாவில் காலடி எடுத்து வைக்கவே மாட்டாங்க. பயப்படுவான் எவனாலும். ஊழியத்துக்கு ஊழியம் செய்கிறேன், மிஷினரி, சுவிசேஷம் சொல்ல வரேன், பயப்படும், காலடி எடுத்து வைக்க மாட்டான் அப்படின்னு சாத்தான் நினச்சி தான் தீ வைக்க சொன்னாங்க. ஆனால் மறுநாள் என்ன நடந்துச்சு தெரியுமா? சுவிசேஷம் எல்லா இடக்கும் இந்தியாவுக்கே போய் சேர்ந்துருச்சு. இயேசு மன்னிக்க கற்றுக் கொடுத்தார். ஆகவே நான் என்னுடைய புருஷனையும் என் பிள்ளைகளையும் தீயினால் கருக்கினவர்களை மனதார மன்னிக்கிறேன். இது இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தது, என்னை நேசித்த இயேசு நம்ம சொன்னாங்க பாருங்க. சுவிசேஷம் இந்தியாவுக்கு எட்டியது. சாத்தான் தலையில் அடிச்சுக்கிட்டான். ஆண்டவர் அவனுடைய தந்திரத்தை வைத்து அவனையே வீழ்ச்சி அடையும்படி செய்கிறவர். அவன் வெட்டின குழியில அவனையே விழத்தள்ளுகிறவர். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இறுதி வெற்றி நமக்கு தாங்க. உங்களை முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் அவர் மாற்றுகிறார். நீங்கள் முற்றும் ஜெயம் கொண்டவர்களாய் இருப்பீர்கள். You are more than a conqueror. ஜெய கிறிஸ்து நமக்கு முன் செல்லுகிறார், ஜெயமாக நடத்தி செல்வார். அவர் சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. மறைவா நடக்கிற நிறைய விஷயம் நமக்கு தெரியாது, நடக்குது. தேவனுக்கும் பிசாசுக்கும் இடையில நிறைய மோதல்கள் இருக்குது. உங்களை பற்றி, உங்களை வச்சு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குற, இந்த சபையை விட்டு வெளியேற்கிறது, விசுவாசத்தை விட்டு வெளியே ஏத்துறது, தேவனை விட்டு உங்களை பிரிச்சுட்டு போறது, அதுக்கு என்னென்ன வழி, எல்லா சதிகளையும் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் சதிகாரன், சூழ்ச்சிக்காரன், குற்றம் சுமத்துகிறவன், எதிரி, பொய்யன். ஆனால் ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஜெய கிறிஸ்து, அவர்களை ஜெயமாய் நடத்தி செல்வார். அஞ்சாம முன்னேறி போங்க. யூதாவின் ராஜசிங்கம் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை காத்துக்கொள்வார்.